பிரபல நடிகராக காணப்படும் இளைய தளபதி விஜய் கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்தார். இவர் தற்போது ஹெச் வினோத் இயக்கும் தனது 69வது படத்தில் நடிச்சு வரார். இந்த படத்துடன் சினிமா துறையிலிருந்து முற்றிலுமாக விலக இருக்கிறார் விஜய். கோட் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே இளைய தளபதி விஜய் அரசியல் நுழைவதற்கான பல ஆயத்தங்களை முன்னெடுத்து வந்தார். அதன்படி களப்பணிகளில் கலந்து கொள்வது, பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திப்பது, பொது பரீட்சையில் சித்தி பெற்ற மாணவர்களை கௌரவிப்பது அப்படின்னு சொல்லி பல தொண்டுகளை செய்தார். இதைத் தொடர்ந்து விசாக சாலையில் விஜய் நடத்திய முதலாவது மாநாடு பலரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. இது பல அரசியல் தலைமைகளுக்கு பேரடியாக காணப்பட்டது. அதற்கு பிறகு தற்போது கட்சி தொடர்பான செயற்பாடுகளை விறுவிறுப்பாக முன்னெடுத்து வருகிறார். இந்த நிலையில் விஜயனுடைய தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ளது. அதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது ஆண்டு தொடக்க விழாவையொட்டி பனையூரில் கட்சியின் தலைவரான விஜய் கொடியேற்ற உள்ளார். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவரான பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார், அம்பேத்கர், அஞ்சலை அம்மாளின் சிலைகளையும் இன்றைய தினம் விஜய் திறந்து தமிழ்.